இந்த இடம் வில்லிவாக்கம் ஒரு பகுதி தான். இப்படி ரெட்டேரி போகிற சாலை, அந்த வழியாக நடந்து போயிட்டுருக்கேன். எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. என்ன கதை அப்படின்னா, அந்த திருவிளையாடல் புராணம். அந்த புராணத்தில் ஔவையார் வந்து ஒரு மாம்பழத்தை கொடுத்து சாப்பிடுங்கம்பாரு. யாருக்கு முதல்ல சாப்பிட்றது அப்படிங்க வரும்போது சிவபெருமானும் பார்வதியும் இருப்பாங்க. சிவபெருமான் சொல்லிடுவார், இந்த உலகத்தை யார் சுற்றிட்டு வராங்களோ முதல்ல அவங்களுக்கு மாம்பழம் அப்படின்ட்டுவாங்க. முருகன் என்ன பண்ணுவார், அவர் மயில் மேலே ஏறி உலகத்தை சுற்ற போயிடுவார். ஆனால் பிள்ளையார் என்ன பண்ணுவார், அம்மா அப்பாவை சுற்றிட்டு வந்துடுவார். அதாவது சிவனையும் பார்வதியும் சுற்றிட்டு வந்துடுவார், மாம்பழத்தை வாங்கிடுவார். முருகன் அங்கேருந்து திரும்பி வரும்போது பார்த்தா மாம்பழம் கணபதி கையில் இருக்கும், அதாவது சிவ பிள்ளையார் கையில் இருக்கும். உடனே கோச்சிக்கிட்டு போயிடுவார். ஓம் என்ற மந்திரத்தின் தத்துவத்தை விளக்குவார். அப்படின்லாம் வரும். இது புராணம் தான், திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய ஒரு கதை தான். ஆனால் நிஜமாகவே நான் சொல்கிறேன், ஒரே நாளில் ஒரே நாளில் அஞ்சாங்கட்டளையிலிருந்து கிளம்பி தென்காசி போயிட்டு, தென்காசியிலேருந்து தாம்பரம் வந்து, தாம்பரத்துலேருந்து எக்மோர் வந்து, எக்மோர்லேருந்து திருவிக்கா நகர் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இதெல்லாம் நிஜமாக நடந்தது, நம்புங்க நீங்கள், நான் நம்புங்க. இதெல்லாம் அல்வா சாப்பிட்டு வந்தோம். எங்கள் தென்காசி அல்வாவில், அங்கே அல்வா ஃபேமஸ்ஸு. அதாவது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, புராணத்தில் வரக்கூடியது ஒரு புறம், நிஜமாகவே நடக்குது. ஒரே நாளில் நான் வந்து ஒரு நாலு கண்ட்ரி வழியாக போனேன் ஒரே நாளில், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். எங்கே அப்படின்னா இங்கிலாந்து, இங்கிலாந்துலேருந்து அமெரிக்கா, அமெரிக்காவிலேருந்து பிரேசில், பிரேசில்லேருந்து பெரு, ஒரே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். ஆனால் தூரம் வந்து தூரம் அதிகமாக இருக்கும், ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஒரே நாளில் சுற்றி போயிட்டு வந்தேன். அப்போ இதெல்லாம் நிஜம், உண்மை. அதனால் புராணங்கள் என்பது வேறு, நிஜ வாழ்க்கை என்பது வேறு. இன்றைக்கி நினச்சா ஒரே நாளில் போயிட்டு அமெரிக்காவில் டிஃபன் பண்ணிவிட்டு மத்தியான சாப்பாடு வேறு ஏதாவது பிரேசிலில் ஒரு இங்கிலாந்தில் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வேறு இடத்துல சாப்பிட்டுட்டு சென்னைக்கு வரலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து தொழில்நுட்பம், விமான சேவை, வானூர்தி சேவை அப்படி நிறைஞ்சி இருக்குது. அதனால் இதெல்லாம் இன்றைக்கி சாத்தியம். இதே வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, வெறும் புராணங்களை வச்சுக்கிட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை சொல்லணும். யார் யார் இந்த பதிவை முழுமையாக கேட்கிறாங்களோ அவங்களுக்கு இது தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை செய்கிறேன். எனவே நண்பர்கள், இதை காணும் நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.